கோவை மாவட்டம் சூலூர் அருகே அதிவேகமாக வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து விளைநிலத்தில் தலைகீழாக கவிழ்ந்ததன் சிசிடிவி காட்சி வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மதன். வணக்கம் மதன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சார், கோவை அருகே சூலூர் பகுதியில் சிலக்கரச்சல்ங்கிற கிராமம் இருக்கு. அந்த பல்லடத்திலிருந்து செட்டிப்பாளையம் ரோட்ல ஒரு கார் அதிவேகமாக வந்து கொண்டிருந்தது. அந்த கார் வந்து திடீரென சிலக்கரச்சல் பகுதியில் வந்து வந்து கட்டுப்பாட்டை இழந்தது. கட்டுப்பாட்டை இழந்து அது அருகில் உள்ள தோட்டத்து பகுதியில் தலைகுப்புற கவிழ்ந்தது. இதில் காரை ஓட்டி வந்த சரவணன் அப்பநாயக்கன்பேட்டை புதூரை சேர்ந்தவர். அவர் காயமின்றி உயிர் தப்பினார். அவருடன் வந்த மற்றொருவரும் காயமின்றி உயிர் தப்பினார் சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.